இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் இப்ப நமக்கு எப்ப வருது, அந்த கிழமை, அந்த நேரம், அதை எப்படி யூஸ் பண்றது சொல்லுங்க.
இந்த நேரமெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வங்கள் நமக்கு ஆசி வழங்க காத்திருக்கக்கூடிய நேரம், பிரபஞ்சம் நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு என்ன விஷயத்த நீங்கள் வந்து மைனஸாக ஃபீல் பண்ணுறீங்களா, எனக்கு இது நடக்கலை, எனக்கு பணம் வரலை, வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, இது மாதிரி எந்த விஷயம், குழந்தை கிடைக்கல, இந்த மாதிரி எந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் பிரபஞ்சத்துக்கு வந்து இலக்கணம் தெரியாது. நமக்கு வந்து பாசிட்டிவாக பதிவு வச்சோம்னா பாசிட்டிவாக நமக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா இது வந்து நிறைய நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை வந்து நான் வந்து 2000 கற்றுக்கிட்டேன்.
மாசம் மாசம் நம்ம வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தம் போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து இதை நம்ம பார்த்து பலனடைஞ்சு அப்படின்னு நம்மளோட கமெண்ட்ஸ்ல போடுறாங்க. ஆனா ஒரு சில நேயர்கள் வந்து இன்னும் பலன் கிடைக்கல அப்படின்ற மாதிரியும் கமெண்ட்ஸ் வருது மேம். ஏதாவது மிஸ்டேக் இருக்குமா அவங்க பண்ணதுல, இல்ல எதனால அவங்களுக்கு பலன் கிடைக்காம?
நல்ல வழி கொடுக்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு. அப்போ இந்த சின்ன விஷயத்த சரியாக கவனித்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்புகளை பத்தியும், மைத்ரேய முகூர்த்தம்னா என்ன, அதை எப்படி மக்கள் யூஸ் பண்ணலான்னு நிறைய தகவல் கொடுத்துட்டு வரீங்க. மாசம் மாசம் நம்ம வந்து மைத்ரேய முகூர்த்தத்தை போட்டுட்டு இருக்கோம். அப்படி இந்த காலகட்டத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் இப்ப நமக்கு எப்ப வருது, அந்த கிழமை, அந்த நேரம், அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லுங்க மேம்.
மைத்ரேய முகூர்த்தம் இது வந்து ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு முகூர்த்தம். முகூர்த்தங்கள் தான் முடிவு பண்ணுது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை. அப்போ இது வந்து ஆகஸ்ட் 31 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 11:22லேருந்து 1:23 வரைக்கும் இந்த டைம் இருக்குது. அப்போ இந்த 2 மணி நேரத்தில் நமக்கு வேண்டிய அனைத்து விஷயங்களையும் நம்மளால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா இந்த நேரமெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வங்கள் நமக்கு ஆசி வழங்க காத்திருக்கக்கூடிய நேரம், பிரபஞ்சம் நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு நேரம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம அதை வாங்கிக்கணும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயத்த நீங்கள் வந்து மைனஸாக ஃபீல் பண்ணுறீங்களா, எனக்கு இது நடக்கலை, எனக்கு பணம் வரலை, வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, இது மாதிரி எந்த விஷயம், குழந்தை கிடைக்கல, இந்த மாதிரி எந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் இந்த டைமில் இந்த ஆகஸ்ட் 31 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11:22லேருந்து 1:23 வரை இந்த டைமில் அந்த கோரிக்கையை எழுதுங்க. 21 முறை எழுதுங்க. லாங் சைஸ் நோட் புக்கில் சிகப்பு நிற பேனாவில் உங்களோட விண்ணப்பத்தை எழுதுங்க. எனக்கு வேலை கிடைத்து விட்டது, நன்றி. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், நன்றி. எனக்கு நல்ல தொழில் அமைஞ்சிருச்சு, நன்றி. நல்ல எனக்கு வருமானம் வந்துட்டுருக்கு, நன்றி. நான் என் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கேன், நன்றி. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் எழுதலாம். அதில் குறிப்பாக நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கணும், ஆனால் உங்கள் கையில் காசு இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அவர்களோட பேரை எழுதி, இவருக்கு இன்னாருக்கு இவ்வளோ தொகை நான் கொடுக்கணும், இதை நான் கொடுத்துட்டேன், இந்த கடன் முழுவதும் அடைச்சிட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எழுதணும். இது போல் எழுதும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சுவாசம் ஃபஸ்ட்டு மாறும். சரக்கலைன்னு சொல்லுவாங்க. மூச்சு வந்து எந்த பக்கம், வலது பக்கம் வருதா இடது பக்கம் வருதா, ஆணுக்கு எந்த பக்கம் வரும்போது சக்ஸஸ் கிடைக்கும், பெண்ணுக்கு எந்த பக்கம் வரும்போது சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையவே இருக்குது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணி உட்கார்ந்து ஒரு இடத்துல எழுதி பாசிட்டிவாக திங்க் பண்ணும் பொழுது உங்களுக்கு உங்களோட அதாவது உங்களோட மூச்சு காற்று ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக வர ஆரம்பிக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த விஷயத்த ஒரு எழுதுறதுக்கு முன்னாடி உங்களோட மூச்சு வந்து இடது பக்கம் அதிகமாக வருதா வலது பக்கம் அதிகமாக வருதான்னு செக் பண்ணுங்கள். நீங்கள் எழுதி முடித்த பிறகு செக் பண்ணுங்கள், இந்த மூச்சு காற்று மாறி இருக்கும். அதாவது இடது பக்கம் வந்திருந்ததுன்னா வலது பக்கத்துக்கு மாறி இருக்கும், வலது பக்கம் வந்துட்டு இருந்ததுன்னா இடது பக்கம் மாற்றிரும். இதெல்லாம் இயற்கையோட சூட்சமங்கள், அதிசயங்கள். அப்போ இந்த மாதிரி நம்ம எழுதுறது நம்ம வாழ்க்கையில் பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தேவையில்லாத பொருட்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு வீட்டில் நீங்களும் நல்லா சால்ட் வாட்டர் பாத்து எடுத்துட்டு, அதாவது சால்ட்டு போட்டு குளிச்சுக்கிட்டு வீடையும் சால்ட்டு போட்டு உப்பு போட்டு தொடச்சிட்டு ஒரு உப்பு விளக்கு ஏற்றி வடக்கு பார்த்து ஒரு சிகப்பு துணி போட்டு அது மேலே அமர்ந்து வடக்கு பார்த்து உங்களோட விண்ணப்பத்தை எழுதுங்க. இந்த நேரம் இந்த உங்களோட இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு இது சப்போர்ட்டிவாக இருக்கும். மேஜராக இது ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுன்னா கடன் அடைக்கிறதுக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு இன்னாருக்கு இந்த கடனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்மளே எடுத்து வைக்கிறது, நம்ம வந்து அதை பற்றி நம்ம கொடுத்துட்டோம்னு சொல்லி நினைக்கிறது, அல்லது இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த 2 மணி நேரம் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் போய் உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வழிபடுறது கூட உங்களுக்கு ஒரு நல்ல வழி கொடுக்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு. அப்போ இந்த சின்ன விஷயத்த சரியாக கவனித்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும். நற்பவி, நன்றி.
மேம், இந்த மாசம் மாசம் நம்ம வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தம் போட்டுட்டு இருக்கோம்.
நிறைய பேர் வந்து இதை நம்ம பார்த்து பலனடைஞ்சு அப்படின்னு நம்மளோட கமெண்ட்ஸ்ல போடுறாங்க. ஆனா ஒரு சில நேயர்கள் வந்து இன்னும் பலன் கிடைக்கல அப்படின்ற மாதிரியும் கமெண்ட்ஸ் வருது மேம். ஏதாவது மிஸ்டேக் இருக்குமா அவங்க பண்ணதுல, இல்ல எதனால அவங்களுக்கு பலன் கிடைக்காம இருக்கு?
நிச்சயமாக மிஸ்டேக் இருக்கும். அவங்களோட எண்ணங்களில் மாற்றம் இல்லை அப்படின்னா பிரபஞ்சம் அதுக்கு செயல்படுத்தாது. அப்போ வந்து நீங்கள் என்ன தவறுகள் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு தான் தெரியும். செக் பண்ணி பாருங்கள். அன்பு கருணை அப்படிங்கிற விஷயத்தை அதிகப்படுத்துங்க, நிச்சயமாக சக்ஸஸ் ஆயிடுவீங்க.
நீங்க நிறைய விஷயங்கள் பேசும்போது பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, எழுதும்போது கூட பாசிட்டிவா எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இப்போ எனக்கு கடன் வேணும், கடன் அடைக்கிறதுக்கு பணம் வேணும், கடன் அடையணும்னு வேண்டாதீங்க அப்படின்லாம் சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
எதனால மேம் இந்த மாதிரி சொல்றீங்க?
அதாவது பிரபஞ்சத்துக்கு வந்து இலக்கணம் தெரியாது. நமக்கு வந்து பாசிட்டிவாக பதிவு வச்சோம்னா பாசிட்டிவாக நமக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா இது வந்து நிறைய நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை வந்து நான் வந்து 2000 கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி 25 வருஷமாக இதை ஃபாலோ பண்ணியிருக்கேன். எனக்கு இது வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தால் அந்த பிரபஞ்சம் கொடுக்கறதில்ல. நீ கொடுத்துட்டா நான் நல்லா இருக்கேன், நன்றி அப்படிங்கிற அந்த நன்றிங்கிற 3 எழுத்துல தான் அந்த பிரபஞ்சம் நம்மளை வாழ வச்சிட்ருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி ஒரு கல்யாணம் ஆகணும்னா கனவு கண்டு காட்சி விடுதுங்க. கல்யாண கோலத்தில் நீங்கள் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியாக நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடன் கொடுக்கணும் அப்படின்னா கடனை பற்றி நினைக்காதீங்க. நிறைய பணம் உங்களுக்கு வர மாதிரி நினைங்க. இந்த மாதிரி மாற்றி யோசிங்க, நிச்சயமாக வாழ்க்கை மாறும். நற்பவி.
கண்டிப்பா மேம். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது என்ன? மைத்ரேய முகூர்த்தத்தால கடன் மட்டும்தான் அடையுமா அப்படின்னா இல்ல, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் பாசிட்டிவா எப்படி திங்க் பண்றது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
அற்புதமான தகவல் மேம்.
நன்றிங்கம்மா. நற்பவிம்மா.